இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, அருமையான தாவீதுடைய சாட்சியை இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தாவீது சொன்னது போல தன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் கர்த்தரை எப்பொழுதும் முன்பாக வைத்திருந்த தாவீது அசைக்கப்படா விடாதபடிக்கே கர்த்தர் அவனை காத்து வழி நடத்தினார். பிரியமானவர்களே, யார் யார் கர்த்தரை எப்பொழுதும் அவர்களுடைய வாழ்க்கையிலே முன்னணியிலே வைத்திருக்கிறீர்களோ அவர்கள் அசைக்கப்பட தேவன் விடமாட்டார். தாவீதுடைய வாழ்க்கை போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகத்தான் இருந்தது. அவனுடைய ஆரம்பமான அந்த மேய்ப்பன் என்ற ஸ்தானத்திலிருந்து ராஜா என்ற ஸ்தானம் வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகளிலும் போராட்டங்களையும் அநேக வித அசைக்கப்படுகிற சூழ்நிலைகளையும் அவன் சந்திக்க நேர்ந்தது. மேய்ப்பனாய் இருந்தபோது அவனை அசைக்க சிங்கங்கள் வந்தது, கரடிகள் வந்தது. வசனம் சொல்லுகிறது போல கர்த்தர் அவனை பாதுகாத்தார், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். பிரியமானவர்களே, அதே போல அவனுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் பார்க்கும் பொழுது கோலியாத் அவனை அசைத்து பார்க்க வந்தான். சவுல் தன் பரிவாரங்களோடு அசைத்து பார்க்க வந்தான். அவன் ராஜாவான பின்பும் கூட அநேக எதிரிகள், அநேக விரோதமான மனிதர்கள் படையோடு அவனுக்கு விரோதமாக அவனை அசைக்கும்படி வந்தார்கள். ஆனால் தாவீது கர்த்தரையே எப்பொழுதும் முன்பதாக வைத்திருந்தபடியாலே எந்த காரியங்களும் எந்த மனிதர்களும் அவனை அசைக்கப்படா விடாதபடிக்கு கர்த்தர் அவன் வலது பிரசாரத்துல இருந்து அவனை நடத்தினார், அவனை பாதுகாத்தார். அதே தேவன் இன்று நம்மோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே தாவீதை போல கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த முன்னுரிமை, அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த முன்ப அந்த ஸ்தானம், அந்த ஸ்தானத்திலே வைத்து நாம் அவருடைய கரத்துல நம்மை ஒப்பு கொடுத்து நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தும் பொழுது நம் தேவன் நம்முடைய வலது பாரிசத்துல நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை அசைக்கப்படாதபடிக்கு, யாரும் எந்த காரியமும் நம்மை அசைக்கப்பட விடாதபடிக்கு கர்த்தர் அருமையாய் நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே தாவீதின் சாட்சி நம்முடைய சாட்சியாக மாறட்டும், நம்ம ஒவ்வொருவருடைய சாட்சியாக மாறட்டும். கர்த்தரை நான் எனக்கு முன்பாக எப்பொழுதும் வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படவே மாட்டேன் என்று சொல்லி சாட்சிகளாக கர்த்தர் நம்மை நிறுத்தும்படியாக, அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கை வாழும்படியாக கர்த்தரையே எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. ஆமென்.